நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, வடகிழக்கு பார்த்து ஓம் நீலகண்டாய நமக அந்த மந்திரத்தை வந்து 21 தடவையோ இல்லை 108 தடவையோ நீங்கள் வந்து சொல்லுங்கள். இதை வந்து டெய்லி பண்ணுங்கள். அந்த இடத்துல ஒரு தடவை வந்து ஃபோட்டோ ஒட்டிடுறீங்க. அந்த ப்ளூ கலர் ஃப்ளவர்ஸ் இருக்கிற ஃபோட்டோவை பிளாஸ்டிக்கில் வைக்கக்கூடாது, இல்லைன்னா ப்ளூ ஸ்டோன் வைக்கிறீங்க. ஓம் நீலகண்டாய நமக அதை 21 தடவையும் இல்லைனாக்கா 108 தடவையோ நீங்கள் வந்து டெய்லி சொல்லிட்டு வாங்க. பணம் வந்து நல்லா வளர்ச்சி அடையிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது கடன். இந்த கடனுக்கு என்ன பண்ணுறது? கடனுக்கு வந்து உங்களுக்கே தெரியும் என்ன பண்ண முடியும், நம்ம தான் கடன் அடைக்கணும். அதுக்கு எப்படி நீங்கள் பண்ணுறது? சீக்கிரமாக கடன் அடையணும் அப்படிங்கும்பொழுது என்ன பண்ணுங்கனாக்கா, மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சளில் வந்து 108 இது கிடைக்கும். மஞ்சளில் மாலை கிடைக்கும் உங்களுக்கு. மஞ்சளில் தயார் பண்ண மாலை கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா 108 தடவை வந்து ஓம் கம் கணபதையே நமக டெய்லி 108 தடவை நீங்கள் சேண்ட் பண்ணிட்டு வாங்க. அந்த மாலை ஒரு ரவுண்டு வந்து 108 தடவை வரும். இது சேண்ட் பண்ணிகிட்டே வாங்க. சீக்கிரமாக உங்கள் கடன் வந்து கண்ணுக்கு தெரியாமல் இதுவாகும். ஒரு சைடு வந்து நீங்கள் நீலகண்டாய நமக சொல்கிறீங்க, பணம் வளர்ச்சி அடையிறது. ஒரு சைடு வந்து உங்களுக்கு ஓம் கம் கணபதியே நமக அந்த மஞ்சள் மாலை எவ்வளோக்கு எவ்வளோ அது ஜாஸ்தி சொல்கிறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கடன் அடையும். ஒரு தடவை ஒரு நாளைக்கு 1000மும் சொல்லலாம், 500 சொல்லலாம், உங்களுடைய இஷ்டம். எவ்வளோ மூணு தடவை 3 ரவுண்டு சொல்லலாம், 4 தடவை சொல்லலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா சொல்கிறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்மளுடைய கடன் அடையும். இதெல்லாம் ஈஸியான டிப்ஸு. நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.